காயங்களுக்கு மருந்துங்கிறது வந்து நல்ல மருந்து எதுனாக்கா, நீங்கள் கீழே விழுந்துடுறீங்க கீழே விழுந்துடுறீங்க அல்லது ஏதாவது வா டூ வீலரில் போகும்போது ஏதாவது அடிபடி பட்டுருச்சு அப்படின்னா, ஏதாவது கையில் சிராய்ப்பு ரத்தம் வர்ற மாதிரி காயம் ஏற்பட்டுச்சுன்னா, சிறிய காயமாக இருந்தால் அதற்கு மருந்து எதுனா, இந்த சின்ன வெங்காயம் இருக்குல்ல, அதை நல்லா சுட்டுட்டு நல்லா தீயில சுடணும். சின்ன வெங்காயத்தை சின்ன வெங்காயத்தில் ஒரு கம்பியில் சொருகி ஒரு ரெண்டு மூணு சின்ன வெங்காயத்தை கம்பியில் நல்லா சொருகி கோர்த்துட்டு அதை அப்படியே தீயில சுடணும். அந்த சின்ன வெங்காயத்தை நல்லா சு தீயில காமிச்சிட்டு அதை வந்து கருக கருக வேண்டாம், நல்லா தீயில சுட்டுறணும். க கருகாது, கருகிற அளவுக்கு தீயில காட்டக்கூடாது. தீயில வந்து மேல் பகுதியெல்லாம் வெந்து சுடணும், வே வேகணும், கிட்டத்தட்ட வேகணும். அந்த மாதிரி நெருப்பில் நே நேரடியாக வேக வச்சு சுட்டு அதை அம்மியில் வச்சு மைய அரைக்கணும். மைய அரைச்சி உங்கள் உடம்புல கீழே விழுந்ததுனால காயம் ஏதாவது அடிபட்ட காயம் ஏதாவது இருந்துச்சுன்னா அந்த காயத்து மேலே இந்த இந்த சின்ன வெங்காயத்தை நல்லா சுட்டு அம்மியில் வச்சு அரைச்சி நல்லா பேஸ்ட் மாதிரி ஆக்கி அதை வந்து நீங்கள் அடிபட்ட காயத்து மேலே அப்படி நல்லா மொத்தையாக அப்படி வைக்கணும். நல்லா காயத்தை மூடிடணும். அந்த சின்ன வெங்காய பேஸ்ட்டை நெருப்பில் சுட்டு அம்மியில் அரைச்சி அந்த சின்ன வெங்காய பேஸ்ட்டை எடுத்து பசையை வந்து அப்படியே அந்த காயத்தின் மீது சுற்றி மூடிடணும். மூடிட்டாக்கா அப்படியே ஒன்று அப்படியே வந்து நல்லா நல்லா அது வந்து காஞ்சிரும். அப்புறம் கொஞ்ச நாள்லேயே ரெண்டு மூணு நாள்லேயே குணமாயிடும். வேறு எந்த வகையிலுமே வந்து நீங்கள் போய் ஆங்கில மருத்துவத்தில் மருந்து எல்லாம் வாங்கி கட்டுக்கிட்டெல்லாம் போட்டிங்கன்னா கூட அந்த புண்ணு அவ்வளோ ஈஸியாக குணமாகாது. ஏன்னா கட்டு போட கட்டு போட அந்த புண்ணு புதுசாகவே இருக்கும். களிம்பெல்லாம் போட்டாலாம் புண்ணுலாம் அவ்வளோ ஈஸியாக ஆறாது. பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும், கட்டு போடுறதெல்லாம் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். இந்த ப பேண்டேஜி அது அதெல்லாம் போட்டு பஞ்சு கிஞ்சி கட்டுறது இதெல்லாம் இதுலேயும் ஒரு அழகு. மக்களுக்கு வந்து ஏதாவது ஒரு வகையில் வந்து பிறரை கவர வேண்டும் என நினைக்கிறாங்க. அந்த வகையில் பேண்டேஜ் போடுறது கூட கையில் காயம்னு சொல்லிட்டு பேண்டேஜ் போடுறது கூட ஒரு அழகாக பார்ப்பாங்க. அந்த அழகுக்காக அந்த கவர்ச்சிக்காக போய் கட்டு போட்டுக்கிட்டே கிடப்பாங்க. அது பத்து பதினஞ்சு நாள் ஆனாலும் சரியாக குணமாகாது. கட்டு போட போட அது உயிராகவே நல்லா உயிரோட்டமாக இருக்கும் அந்த காயம். அதனால் அந்த கட்டு போடுகிற கவர்ச்சிகளிலிருந்து முதல்ல அவங்கள காப்பாற்றிக்கணும். அந்த மாதிரி மோகங்கிறது அவ்வளோ பெரிய மோ மோசமானது. இப்போ கண் பார்வை குறைபாடுன்னு கண்ணாடி போடுவாங்க. கண்ணாடி போடுறது அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு அந்த கண் பார்வை குறைபாட்டை பற்றி அவங்க கவலைப்பட மாட்டாங்க. கண் பார்வை குறைபாடு இருந்ததுனால தான் நம்ம கண்ணாடி போடுறோம், கண்ணாடி போட்டதுனால தான் நம்ம நல்லா அழகாக தெரியுது, இப்போ நாலு பேர் பார்வையில் படித்தவங்க மாதிரி தெரியும், கண்ணாடி போட்டால் அவங்க படிக்கிறவங்க அப்படின்னு நினச்சிப்பாங்க, பார்க்குறதுக்கு கவர்ச்சியாக இருக்கும். அந்த மாதிரி கண் பார்வை குறைபாட்டினால தான் நீ க கண்ணாடி போட்ட, கண் பார்வை குறைபாடு அது பற்றிய கவலைகளை மறந்து அந்த கண் பார்வை கண் பார்வை குறைபாட்டையே அவங்க நேசிக்க ஆரம்பிப்பாங்க. ஏன்னா அதனால தானே அவங்க கண்ணாடி போடுறாங்க. அது மாதிரி அது மாதிரி இந்த கட்டு போடுறது இருக்குல்ல, காயத்துக்கு கட்டு போடுறது, அது இந்த அந்த ஆங்கில மருத்துவமனையில் போய் கட்டு போட்டு வருவாங்க. பிளாஸ்டர்லாம் போட்டு அப்படி ஒரு பார்க்குறதுக்கே அதுவே அழகாக இருக்கும்.
அதுக்கு ஆசைப்பட்டு அந்த மருந்தே போட்டுட்ருப்பாங்க. இந்த மாதிரி கை வைத்தியம், சின்ன வெங்காயத்தை நல்லா அரைச்சி சுட்டு, முதல்ல நெருப்பில் சுடணும். நெருப்பில் சுட்டு அதை ப மை போல் அரைச்சி அதை வந்து காயத்து மேலே அப்படி மொத்தையாக அப்படி வச்சு நல்லா பூசி விட்டுறணும். காயம் தெரியாத அளவுக்கு இந்த பேஸ்ட்டை வச்சு, சின்ன வெங்காயத்தை நல்லா சுட்டு அரைச்ச பேஸ்ட்டை வச்சு நல்லா மூடிடணும். மூடினா அதுவாகவே காஞ்சிரும். கட்டு போடணுங்கிற அவசியம் கிடையாது. அதை அப்படியே கொஞ்சம் நேரம் வச்சுருந்தா நல்லா காஞ்சிரும். அப்புறம் ஒன்றும் இல்லை. ரெண்டு அப்படியே ஒரு ரெண்டு நாளைக்கு ஒரு வாட்டி, ஒரு நாளைக்கு ஒரு வாட்டி வச்சுக்கிட்டே வரணும். அல்லது டெய்லி கூட வைக்கலாம். வைக்க வைக்க அந்த காயம் அப்படியே குணமாயிடும். அப்படியே குணமாகிட்டே வரும் வேகமாக. அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான மருந்து தான் இந்த சின்ன வெங்காய மருந்து.